ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பரே போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்மனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்ய சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேகம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதி மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீபம் உபாஸ்மகே. வணக்கம். அதாவது சனி பகவான் எந்தெந்த வீடுகளிலே இருந்தால் என்ன பலன்களை எப்படி கொடுப்பார் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். அப்போது இரண்டு இரண்டு வீடுகளை ஆதிபத்தியங்களாக கொண்ட ராசிகள் எவையோ அவைகளை பற்றிய ஆராய்வோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இரண்டு வீடுகள்னா இப்போது மேசம் வந்து செவ்வாய் வீடு, விருச்சிகம் வந்து செவ்வாய் வீடு. அதே போல் ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு, துலாம் வந்து சுக்கிரனுடைய வீடு, கன்னி வந்து புதனோட வீடு, மிதுனம் வந்து புதனோட வீடு. அப்போது கும்பமும் மகரமும் சனி பகவானுடைய வீடு, தனுசுவும் மீனமும் குரு பகவானுடைய வீடு, இப்படி இருக்குது. அப்போது இந்த ஒவ்வொரு கிரகமும் இந்த இரண்டு ஆதிபத்தியங்கள் கொண்டதாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இரண்டு வீட்டையும் ஒரே முறை பார்ப்போம். அப்படி பார்த்தா நல்லாயிருக்கும். அப்போது மேச ராசியிலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகன் தந்திரமானவன், அழகன், கோபக்காரன், சிறிதளவும் சொந்த பந்தங்களை சேரமாட்டான். அதேபோல பேசுவதிலும் உறவு முறைகளையும் நண்பர்களையும் குறைந்த அளவிலே வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிறர் வியக்கும்படி நுட்பமாகவும் இனிமையாகவும் பேசக்கூடிய சக்தி அந்த ஜாதகனுக்கு உண்டு. எதில்? மேச ராசியிலே சனி பகவான் இருந்தால். அதே போல் இன்னொரு வீடான செவ்வாய் வீடு விருச்சிக வீடிலே இதிலே சனி இருந்தால் எந்த விதமான பலன்கள் எப்படி நடக்கும்னா, தன்னுடைய உடம்பில் விபத்தாலோ அல்லது ஏதாவது ஒன்றில் அடிபட்டு தழும்பு இருப்பது போல் ஜாதகன் காணப்படுவான். தழும்பு இருப்பதுன்னா கண்டிப்பாக அந்த தழும்பு இருக்கும் அந்த ஜாதகனுடைய உடம்புல. வெளி உலகத்துக்கு தெரியும் அளவிற்கு ஏதாவது ஒரு தழும்போடு தான் ஜாதகன் இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பொருளாதாரம் என்ற விஷயத்திலே அவன் வேலையுண்டு தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பான். பேசக்கூடிய அளவிலே இருக்க வாய்ப்புகள் இல்லை. அன்னன்னைக்கு வரவுக்கும் செலவுக்கும் லெவலாக இருக்கும். மிச்சமும் இருக்காது, பத்தாமையும் இருக்காது. இப்படி தான் காலத்தை காய் நகர்த்துபவனாக இருப்பான். யார்? இந்த விருச்சிகத்தில் செவ்வாய் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.